சாதி பேதங்கள் ஒழிஞ்சிருக்கா? எப்படி நீங்க பக்கத்துல போக முடியுமா பாரதிக்கு பக்கத்துல? ஜாதி மதங்கள் ஒளிஞ்சிருக்கா? ஜாதி மதங்களை பாரும் உயிர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயின் ஒன்றே அன்றி வேறு குலத்தவராயின் ஒன்று. சமத்துவத்தை சொன்னானே, அந்த சமத்துவம் இப்ப வந்திருக்கா? சுதந்திரமானால் என்ன ஆகும்னு சொன்னார பாரதியார். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. எங்க பார்த்தாலும் பேசிட்டு போனான். சுதந்திரம் வாங்கியாச்சு இல்லையா? சுதந்திரம் சுதந்திரம் வாங்கியாச்சு, சுதந்திரம் எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு. பேசுறான். அப்போ உனக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான். சரக்குக்கு பத்து ரூபா கூடுங்கிறாங்க கோட்டருக்கு. அது முன்னாடியே தெரிஞ்சுதானப்பா, மந்திரி முன்னாடியே சொல்லிட்டார்ல. என்ன சொன்னாரு? கூடும்னு சொல்லிட்டாரு. எப்படி சொன்னாரு? பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தால் சரக்கு கட்டணம் உயரும். அவர் ஓன் சரக்கை பற்றியா சொன்னாரு? ஓன் சரக்கை பற்றி அவருக்கு கவலை. இதைத்தான் ஏன் பேசிக்கிட்டு இருக்காங்க எங்க போனாலும்? சுதந்திரத்தை பற்றி யார் பேசுறா? சுதந்திரத்தை பற்றி யார் பேசுறா? ஜாதி மதங்களை பாரும், சாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ. பாரதி வெடிச்சு வெள்ளக்காரன் வேஷம் எடுத்துட்டான் பாரதி. எப்ப திருந்துவீங்க நீங்க? ஜாதி சண்டை விட்டீங்களா, சமய சண்டை விட்டீங்களா? விடலையே என்று சொல்லி ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோர் சண்டையிட்டாலும் சகோதரர் என்றோ. நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளை இல்லையா? பாரத தாய் பெற்ற பிள்ளை இல்லையா? நமக்குள்ள என்ன சண்டை இருந்தாலும் நம்ம சகோதரர் இல்லையா? ஆக ஜாதி சண்டை போடலாமா, சமய சண்டை போடலாமா? என்ன பிரமாதமா சொன்னாருங்க. அந்த கொடிக்கம்பத்தை சொல்லும் போது சொல்லுவாரு, கொடிக்கம்பத்தை கொடிக்கம்பத்தை யார் யார் காத்துக்கிட்டு இருக்கா? கொடு தீக்கன் மறவர், கன்னடர் ஒட்டிய ரோடு, சிந்தை துணிந்த தெலுங்கர், பாஞ்சால தேசத்தார், போரில் காரணம் அஞ்ச கலக்கும் மராட்டியர், இவர்களெல்லாம் அந்த கொடிக்கம்பத்தை காக்குறாங்களாம். அந்த கொடிக்கம்பம் எப்படி இருக்கான்? மத ஒற்றுமையை சொல்றாரு பாருங்க. கொடிக்கம்பம் எப்படி இருக்கான்? அந்த அந்த கொடி எப்படி இருக்குங்கிற சொல்றாரு. இந்திரன் வஜ்ரம் ஒரு பால், இந்திரன் வஜ்ரம் ஒரு பால், எங்கள் துருக்கர் இளம்பிறை ஒரு பால். எங்கள் துருக்கர்னா இப்ப இருக்கிறவன் சொல்றான், அவன் அந்த அந்த ஊருக்காரன் இந்த ஊருக்காரன் அப்படின்னு. நீங்க பாரதியார் கட்டுரைகளை பார்க்கணும். பாரதியார் கட்டுரைகளை சொல்லுவாரு, எப்படி ஐரோப்பியர்கள் வந்த பிறகு ஐரோப்பிய கலாச்சாரம் நம்மளை பற்றி கொண்டதோ நம்முடைய இளைஞர்களை, அதுபோல ஒரு காலத்தில் முகமதியர்கள் இங்கு வந்திருக்கிற போது முகமதிய கலாச்சாரம் நம்மை பற்றி கொண்டே ஒழிய இங்க இருக்கக்கூடிய முகமதியர்கள் அயலவர்கள் அல்ல, நம்முடன் இருப்பவர்கள். அந்த கலாச்சாரத்தை பின்பற்றாங்க, அவ்வளவுதான். இப்ப நான் நினைச்சா நாளைக்கு இஸ்லாமியராகலாம், கிறிஸ்தவனாகலாம், அந்த கலாச்சாரத்தை தழுவுறனே ஒழிய நான் அங்கிருந்து வந்தவன் அல்ல. கட்டுரைகள் சொல்றார் பாரதியார். அப்ப நீ இன்னைக்கு வேற்றுமை பேசுறிய, ஒரு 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 மதத்தை ஒருத்தர் பின்பற்றுறாருன்னா அது தப்பா? அவரு தன்னுடைய நண்பன் ஆர்யா கிறிஸ்தவத்தை கிறிஸ்தவத்துக்கு போயிட்டார். பாரதியார்ட்ட வந்து சொல்றார், ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்தார் அவர். பாரதியார்ட்ட வந்து சொல்றார், பாரதி, நான் கிறிஸ்தவனாகிவிட்டேன், பாதிரியார்கள் என் மேல் அவ்வளோ அன்பு செலுத்துகிறார்கள். பா பாரதியார் ஒன்றுமே சொல்லலையாம். அவர் சொன்னாராம், கிறிஸ்தவமோ இஸ்லாமியமோ எந்த மதமாக இருந்தாலும் அன்பைத்தான் போதிக்கின்றன. நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, எங்கு வேண்டுமானாலும் இரு. இல்லை, என்னை அமெரிக்காவுக்கு அழைத்துச் செல்லப் போகிறார்கள், நீ அமெரிக்காவிற்கு போனாலும் நம் தாய் திருநாட்டை மறவாதே. ஏனென்றால் எல்லா இஸ்லாமியர்களும் உன்னை போலதான், எல்லா கிறிஸ்தவர்களும் உன்னை போலதான், இந்த தேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் தேசத்தை மட்டும் நீ மறந்து விடாதே என்று பாரதி சொன்னான். அந்த நல்ல ஒரு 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 மனம் இன்று நம்மிடையே இருக்கிறதா?